அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது ஈரோட்டில் கடத்தப்பட்ட குழந்தை ஒன்று நாமக்கல்ல மீட்கப்பட்டது குறித்து தான். சாலையோரத்தில் பெற்றோரிடம் பெற்றோருடன் தூங்கி கொண்டிருந்த குழந்தை இருபத்தஞ்சு நாட்கள் கழித்து மீட்கப்பட்டது. ஆறு தனிப்படைகள் அமைத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரித்த போலீசார் இருபத்தஞ்சு நாட்கள் கழித்து குழந்தையை பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். என்ன நடந்ததுன்னு இந்த பதிவில் பார்ப்போம். ஈரோடு மாவட்டத்தில் பவானி கூடுதுறைன்னு இருக்குது. காவேரி ஆத்துப்பாலம் இருக்கும் அந்த இடத்துல. சென்னை இது ம சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற இடம். அந்த ஆத்துப்பா காவேரி ஆத்துப்பாலத்தை கடந்து வந்தோம்னா ஒரு மேம்பாலம். அந்த இடத்துல மேம்பாலத்தில் ஏறாமல் சர்வீஸ் ரோட்டில் போய் லெஃப்ட்டு திரும்பினா ஈரோடு ரோடு. அந்த பாலத்துக்கு அடியில் ஆந்திராவை சேர்ந்தவங்க டென்ட்டு போட்டு குடிசை போட்டு கூட்டமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த அந்த பவானி மேம்பாலத்தில் மேம்பாலத்துலேருந்து ஈரோடு திரும்புகிற முனையில் கோணவாய்க்கால்னு பேர். அங்கே தான் எல்லோரும் யாத்ரீகர்கள் பயணிகள் பயணிகள்னு போகிற வரவங்கெல்லாம் குளிப்பாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் அங்கே குளிச்சிட்டு இருக்கும்போது சில பேர் சும்மா சும்மா வந்து குளிக்கிறவங்கள யார் யாருன்னு பார்த்துட்டு போனாங்க. அங்கே ஒரு போலீஸையும் காவலுக்கு போட்டிருந்தாங்க. என்ன விஷயம்னு விசாரித்தப்ப தான் சொன்னாங்க, அவங்க குழந்தைய காணும், பதினஞ்சு நாளாகுது, யாரோ திருடிட்டு போ போனவன் இங்கே குளிக்க வந்தவனாக இருப்பான்னு தேடுறதா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இப்போ அவங்க குழந்தைய பத்திரமா போலீஸ் மீட்டு கொடுத்துருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். என்ன நடந்ததுன்னு விரிவாக இந்த பதிவில் பார்ப்போம். அக்டோபர் பதினோராம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நள்ளிரவு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். பன்னெண்டு மணிக்கு மேலே கோணவாய்க்கால் பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் ஒரே கும்மி இருட்டாக இருந்திருக்கு. வாகனங்கள் வரதும் போகிறதுமா இருந்திருக்கு. அந்த நேரத்தில் ரோட்டோரமாக தூங்கிட்டு இருந்த கீர்த்தனான்ற பெண்ணு திடீர்னு கண் விழிச்சு பார்த்துருக்காங்க. பக்கத்தில் படுத்திருந்த ஒன்றரை வயது குழந்தைய காணலை. யாரோ தன்னோட குழந்தைய கடத்திட்டு போனதா நினச்சவங்க பக்கத்தில் படுத்திருந்த கணவனை எழுப்பி சொந்தக்காரங்க உதவியோட சித்தோடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனே அந்த புகாரை வாங்கின போலீஸ் குழந்தை காணாமல் போன இடத்துல ஆய்வு பண்ணியிருக்காங்க. குழந்தையோட தந்தை வெங்கடேஷ் கிட்டையும் கீர்த்தனா கிட்டையும் தனித்தனியாக விசாரணை செய்திருக்காங்க. வெங்கடேஷும் கீர்த்தனாவும் ஆந்திராவை சேர்ந்தவங்க. இவங்க ஊர் ஊராக போய் ரோட்டோரமாக டென்ட் அடித்து தொடப்பம் தயார் செய்து விற்கிற வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
இவங்க ஒரு வாரம் ஒரு ஊரில் இருப்பாங்க, இல்லை ஒரு சில மாதம் ஒரு ஊரில் தங்குவாங்கன்னு சொல்லப்படுது. நாடோடியாக சுற்றுறவங்க இந்த மாதிரி நாடோடியாக சுற்றுற சிலர் அதிகப்படியாக குழந்தைகளை பெற்றுக்கிட்டு காசுக்காக குழந்தைகளை வெளியூரில் விற்கிற சம்பவமும் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. இது சம்பந்தமாக அதிகப்படியான கேஸும் காவல் நிலையத்தில் நிலுவையில் இருக்குது. இந்த வெங்கடேஷ் கீர்த்தனா தம்பதியும் அந்த கும்பலை சேர்ந்தவங்களா அப்படிங்கிற கோணத்தில் போலீஸ் விசாரிச்சிருக்காங்க. குழந்தைய யாருக்கிட்டையாவது விற்றுட்டு குழந்தைய காணாமல் போச்சுன்னு நாடகம் ஆடுறீங்களான்னு அந்த தம்பதி கிட்ட கேட்டதும் போலீஸ் கேள்வி கேட்க, போலீஸோட கேள்வியை சற்றும் எதிர்பாராத அந்த தம்பதி கதறி அழுதுருக்காங்க. தவம் இருந்து பெத்த பிள்ளைய நாங்கள் எப்படி எப்படி சார் விற்றுருப்போம், அப்படி விற்றுருந்தா உங்ககிட்ட எதுக்கு சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், எதுக்கு சார் இந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்டு இன்னும் எங்களை கஷ்டப்படுத்துறீங்கன்னு அழுதுருக்காங்க. வெங்கடேசன் கீர்த்தனாவும் கதறி அழுததை பார்த்த போலீஸு இவங்க உண்மையை தான் சொல்கிறாங்க, இவங்க குற்றவாளி இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ண போலீஸு குழந்தை கடத்தல் கும்பலை கையுங்களவுமா பிடிக்க ஆறு தனிப்படைகள் அமைச்சு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் கோணவாய்க்கால் பகுதிகளில் இருக்கிற சிசிடிவி முழுவதும் ஆய்வு செஞ்ச செஞ்சிருக்காங்க. பெரும்பாலான சிசிடிவிகள் இயங்காமல் இருந்திருக்கு. இதனால் போலீஸ்க்கு இந்த வழக்கு பெரிய சவாலாக இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள குழந்தைகள் கடத்தல் லிஸ்டில் உள்ள மொத்த லிஸ்ட்டையும் எடுத்து விசாரிச்சிருக்காங்க. சேலம், நாமக்கல், கரூர், திருச்சின்னு எல்லா மாவட்டத்திலையும் போய் போலீஸ் குற்றவாளிகளை, குழந்தைகள் கடத்தினவங்க கேஸை சிக்கினவங்கள்ட்ட தனித்தனியாக விசாரணை பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்த போலீஸ்க்கு எந்த ஒரு குழுவும் துப்பும் கிடைக்கல. இதுக்கு மேலே இந்த கேஸில் என்ன பண்ணுறது, எப்படி குற்றவாளியை பிடிக்கிறது, குழந்தைய மீட்கிறதுன்னு தீவிரமாக இருந்த நிலையில் அந்த ஸ்டேஷனில் இருந்த போலீஸார் கொடுமுடி கோர்ட்டில் இருந்திருக்காங்க. அப்போ அங்கே ஒருத்தர் ஒரு வழக்குக்காக ஆஜராக வந்திருக்காரு. அவர் மேலே குழந்தை கடத்தல் கேஸும் இருப்பதாக சொல்லப்படுது. அப்போ கோர்ட்டில் இருந்த போலீஸை பார்த்ததும் அந்த நபர் தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணியிருக்கான். இதனால் அவர் மேலே சந்தேகம் அடைந்த போலீஸ் அந்த நகரை விரட்டி சுற்றி வளைச்சி பிடிச்சிருக்காங்க. அவரை விசாரிக்கும் போது தான் தெரிய வந்திருக்கு, குழந்தை நாமக்கல் பக்கத்தில் பரமத்தி வேலூர்னு ஒரு வீட்டில் இருக்கிறது. அந்த நபர் சொன்ன தகவலை வச்சு அந்த சம்பவ இடத்துக்கு போய் போலீஸ் குழந்தைய மீட்டு ரமேஷ் நித்யாங்கிற ரெண்டு பேரை பிடிச்சு விசாரிச்சிருக்காங்க. ரமேஷ் நித்யா தம்பதி கல்லூரி படிக்கிற காலத்துலேருந்து காதலிச்சிருக்காங்க. இவங்க காதலுக்கு நித்யா வீட்டில் ஒத்துக்கலை, எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நித்யாவை வேறொரு இளைஞரோட இவங்க கல்யாணம் செய்து வச்சுட்டாங்க அவங்க பெற்றோர். அந்த தம்பதிக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. இதுக்கு இடையில கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இந்த தம்பதி தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் நித்யாவுக்கு தன்னுடைய பழைய காதலன் ரமேஷ் கூட பழக்கம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒன்றா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு முறை நித்யாவுக்கு அபாசன் ஆயிருக்கு, கரு உருவாகி கலைஞ்சிருக்கு. இதனால் மருத்துவர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துக்க போயிருக்காங்க நித்யா. அப்போது ரோட்டு அவங்க நித்யாவை செக் பண்ண டாக்டரு, உங்களுக்கு சுகர் அளவு அதிகமாக இருக்குது, உங்களுக்கு இதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறதுக்கு குழந்தை பிற பிறக்காது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு டாக்டரு. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான நித்யா சாப்பிடாம தூங்காமல் ரொம்ப சோகமாக இருந்திருக்காங்க. மனைவியோட நடவடிக்கையை பார்த்து நொந்து போன ரமேஷே, நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, வேறு யாரோடைய குழந்தையாவது திருடியாவது உன்னோட கஷ்டத்தை போக்குறேன்னு உறுதி கொடுத்துருக்காரு. அதன்படி சேலத்தில் ரோட்டோரம் வசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு தம்பதியோட குழந்தைய திருட பார்த்துருக்காரு ரமேஷ். இதை பார்த்த அங்கிருந்த பொதுமக்கள் சுற்றி வளைச்சி பிடிச்சி தர்ம அடி கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆன ரமேஷ் திருந்தாம பவானி கோணவாய்க்கால் பகுதி மேம்பாலத்துக்கும் கீழே தூங்கிட்டு இருந்த வெங்கடேஷ் கீர்த்தனா தம்பதியோட ஒன்றரை வயது குழந்தைய திருடிட்டு நித்யா கிட்ட கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட போலீஸு பல்வேறு கோணங்களில் விசாரிச்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாள் கழித்து குழந்தைய பத்திரமா மீட்டு வெங்கடேஷ் கீர்த்தனா தம்பதிகிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரமேஷ் நித்யா அவங்க ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல.